வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுவதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திரத்தில் வரிசைப்படி பாடல் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று தொய்யில் செய்யில் எனத்தும் வெள்ளிகரத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் வெள்ளிகரத்தமர்ந்த முருகா விலைமாதர் சொல்லில் மகிழாமல் உனது அருட்பாடலில் மகிழ்ந்து உய்ய அருள்வாய் என்று எம்பெருமானை நினைந்து உய்ய வேண்டி பாடப்பெற்ற பாடல். தைய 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 தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். தொய்யில் செய்யில் நெய்ய தொய்யில் செய்யில் நொய்யர் கையர் தொய்யும் ஐய இடையாலும் துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொல்லு கள்ள வெளியாலும் மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வ வள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனை மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர்வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாள். முதலடி தொய்யில் செய்யில் நொய்யர் கையர் தொய்யும் மைய தொய்யும் ஐய இடையாலும். இப்போ தொய்யில்னா கொங்கை மேல் பக்திக்கீற்று எழுதுதல், அதாவது செய்தால் எழுதினால் நெகிழ்ந்து தக தளர்பவர்கள் கீழ்மக்களாகிய பொதுமக்களுடைய தொய்யும் இழைத்து உள்ள ஐய நுண்ணிய இடையாலும். தொய்யில் அதாவது பக்திக்கீற்று மகளிர் கொங்கையில் சந்தன குழம்பால் எழுதும் கோலம்பார் பிங்களத்தில். அதாவது தொய்யில் பொறித்த கணங்கெதிர் இளமுலை அப்படின்னு மதுரை காஞ்சியில் குறிப்பு இருக்கு. கரும்பையும் வள்ளியையும் தோளில் எழுதி தொய்யிலை முளைமேல் எழுதுவது. கரும்பும் வள்ளியும் பெருந்தோள் எழுதின்னு சிலப்பதிகாரத்தில் ஒரு பாட்டு உண்டு. திருமுடை தடத்திடை தொய்யில் அப்படிங்கிறார். நொய்யர்னா தளரும் தன்மை உடையவர்கள், அதனால அவர் சொல்றார். மிக மிக அற்புதமான தமிழ் வார்த்தைகள் கொண்டுள்ள பாடல் இந்த பாடல். எல்லா பாடலும் பார்த்தா ரொம்ப பொருட்செறிவுடைய பாடல். துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொல்லு கள்ள வெளியாடும். எழுந்து பாய்ந்து வள்ளைக்கொடி போன்ற காதை தள்ளி காது வரைக்கும் பாய்ந்து தள்ளி உள்ளல் மனத்தில் நினைந்துள்ள எண்ணத்தை சொல்லும் வெளிப்படுத்தும் திருட்டு வெளியாலும் மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும். மைய கருநிறமுடையதும் செம்மை வாய்ந்த மவ்வல் காட்டு மல்லிகை முல்லை நிற நிறை முல்லை நிறைந்துள்ளதுமான நல்ல கூந்தலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனும். காம இச்சை கொள்ள என்னை எள்ளல் செய்யும் இகழ்கின்ற வள்ளி பெண்களின் பேச்சுக்கு மகிழ்ச்சி கொள்வேனோ கொள்ளலாகாது என்றபடி செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வ வள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனே. செந்நிறத்தவனே துய்யனே அல்லது செவ்விய பரிசுத்தமான புள்ளிமான் லக்ஷ்மியின் செல்வி குமாரி கல்வரை, அதாவது கல் நிறைந்த வள்ளிமலையில் திணைப்புணத்தில் இருந்த தெய்வவள்ளியின் மேல் மோகம் கொண்ட அல்லது தெய்வவள்ளி மோகம் கொண்ட செல்வ பிள்ளையான முருகோனே, மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. மெய்யர்க்கு மெய்யனே பொய்யர்க்கு பொய்யனே வெள்ளை கள்ளம் இல்லாதவனே அல்லது வேங்கை மரங்கள் உள்ள வெள்ளி நகரில் வாழும் செல்வனே, விரும்பத்தக்க மலை வில்லி சிவபெருமானுடைய சொல்லை பிரணவமொழியின் பொருளை அல்லது இறையனார் அகப்பொருளின் பொருளை இன்னதென விளக்கி வெற்றியை காட்டி அல்லது சிவபெருமான் சொல்லை கடந்து பிரம்மனை செறினின்றும் விடேன் என்று தன் வீரத்தை தீரத்தை காட்டிய பெருமாளே, வள்ளி சொல்லை மகிழ்வேனோ. இந்த பாடல்ல முதல்ல தெய்வ வள்ளி மையல் கொண்டு செல்வ பிள்ளை முருகன், வள்ளி உன் மீது மையல் கொண்டாள், வள்ளி மீது நீ மையல் கொண்டாய் என ரெண்டு வழியாகவும் பொருள் கொள்ள அமைந்துள்ள அழகு குருநாதருடைய க கற்பனையின் உச்சம். தொழு கணவர் கனிமண மாளிகை சூட்டி அரசடித்த பெண்ணரசின்னு திருவிளையாடல் தேவி தூதி மாதிரி. அடுத்தது மெய்யர் மெய்ய மெய்யானை தன் பக்கல் விரும்புவார்க்கு விரும்பாத விரும் விரும் பாவியர்கட்கென்றும் பொய்யானை அப்பர் சொல்றார். மெய்யானை பொய்யரோடு விரவாதானைங்கிறார். அடுத்தது வெள்ளை வெள்ளிநகர் வழி, வெள்ளை அப்படின்னா வேங்கை மரம், கள்ள கள்ளம் இல்லாதவன், ரெண்டு பொருள் உண்டு. கள்ளமில்லாத மனத்தவன், ரெண்டையும் வச்சுக்கலாம். நிஷ்களங்க சிந்தை உள்ளவன். இந்த கொன்றை வேந்தல்ல வெள்ளைக்கில்லை கள்ள சிந்தைங்கிறார், கள்ளமே செய்கிறார்ங்கிறார் சம்பந்தர். வெள்ளை வெள்ளி நகர், அதாவது வெண்மணி மாடங்கள் நிரம்பியதால் வெள்ளை வெள்ளி நகர் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பலவிதமாக இந்த இந்த அடிக்கை நம்ம பொருள் சொல்ல முடியும். இப்போ இந்த பாடலில் முதல்ல செய்யன்னு ஆரம்பிக்கிறார். செய்யன்னா நடுவுநிலை உடையவர், முருகப்பெருமான் நடுநிலை உடையவர். மெய்யரும் பொய்யருமாகிய எல்லோரும் இறைவனை வழிபடுறாங்க. மெய்யர்கள் இறையருள் வேண்டது மாதிரி பொய்யர்கள் இறையருள் வேண்டுவாங்க. இறைவன் அவரவருடைய உள்ளத்தில் அறிந்து அமர்ந்து நடுநிலையோடு அருள்வான். இப்போ நிறைய பொருளை கொடுத்து வழிபட்டால் நிறைய அருள்வான் என்ற எண்ணத்தோடு வழிபடுறவர் நிறைய பேர் இருக்காங்க. அந்த உள்ளத்தோடு தான் இன்னைக்கு நாளில் போட்டிக்கு போட்டியாக வழிபாடு நடக்குது. மனம் போல வாழ்வு என்றது போல அவரவர் கருத்தறிந்து அதற்கு தக்க இறைவன் அருள் புரிவான். திருஞான சம்பந்த பெருமான் தங்கியிருந்த மடத்திற்கு தீயிட்டாங்க சமணர்கள். பெருமான் திரு ஆலவாய் இறைவனை திருப்பதிகம் பாடினார். செய்யனேன்னு தொடங்கி பாடினார். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது துய்ய. துய்யன்னா தூய்மை உள்ள கலப்பற்ற உறுதியான, எப்படி வேணாலும் பொருள் சொல்லலாம். அடியவர் உள்ளத்தில் உள்ள அழுக்கை தனது அருள் என்னும் புனலால் போக்கி தூய்மை செய்பவன் இறைவன். உள்ளத்தில் அழுக்கு உள்ளவரில் இறைவன் அருள் வாய்க்காது. அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாயினார் அப்பர். புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வ வள்ளி. சார் நவ்வினா பெண்மான், புள்ளி நவ்வினா உடம்பில் புள்ளிகள் உடைய பெண்மான். வள்ளியுடைய பிறப்பு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். வள்ளி மான் வயிற்றில் பிறந்தது. பார்த்திபடு வள்ளிக்குழியில் விழுந்ததனால் இவர் பேர் வள்ளி என்றாலும் அப்படிங்கிறார். மாதவன் ஒரு மாதவனாய் மாதவம் செய்திடலும் வானமானாய் வந்து எதிர்ந்த மலர்மானை புணர பூதல மங்கையர் உருவாய் அவதரித்து வள்ளி பொறுப்பு உரையும் பொறுப்பர்மனை விருப்பமுடன் வளர்ந்து தீதகளும் திணிகாத்து வேங்கை உருவெடுத்த செவ்வேளை அவ்வேளை சேர்ந்து இருக்கை கோளும் காதலுடன் புரிந்து இறைவன் வலப்பாகத் தமரும் கண்ணியனும் வள்ளிகளில் உண்ணி வழுத்திடுவாம்பர்.
அடுத்தது தெய்வவள்ளி மையல் கொள்ளும் செல்வப்பிள்ளை முருகன். வள்ளிமலையின் கண் திணைப்புணத்தை காவல் கொண்டிருந்த தெய்வமான வள்ளிநாயகி மேல் மோகம் கொண்டவர் சிவபெருமானின் செல்வப்பிள்ளையான முருகவேள். அப்படி இல்லாமல் முருகப்பெருமான் மீது வள்ளிநாயகி காதல் கொண்டாருன்னு பொருந்துற மாதிரி பண்ணலாம். வள்ளியம்மையார் காதல் கொள்ளும் செல்வப்பிள்ளை முருகவேல்னு சொல்லலாம். ரெண்டும் வரும். மெய்யர் மெய்யர். இதுக்கு முன்னாடி கள்ளமுள்ள என திருப்பு வெளிகர் திருப்போலி இந்த சொல்ற சொற்றோடு வந்திருக்கு. மெய்யர் மெய்ய மெய்யன்பர்க்கு மெய்மையானவன் இறைவன், மெய்யர் மெய்யனேன்னு மணிவாச பெருமான் சொன்னார். செய்யர் இந்த இதற்கு அப்பருடைய மேற்கோள் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். அப்பர் சுந்தர திருவாசகத்துடைய மேற்க இதெல்லாம் பொய்யர் பொய்யவுக்கும் நம்ம படிச்சிட்டோம். நிறைய அந்த இதெல்லாம் படிச்சிட்டோம். அடுத்தது வெள்ளை வெள்ளிநகர் வாழ்வு. வெள்ளைக்கு இல்லை கள்ள சிந்தை என்பது கொன்றைவேந்தன். கள்ளமில்லாத உள்ளத்தினுடைய அடியவர்கள் வாழ்கின்ற வெள்ளிகரம் எனும் திருத்தலத்தில் வாழும் செல்வமாகிய முருகப்பெருமான் வெள்ளை உள்ளம் படைத்த அடியவர் உள்ளத்தையே கோயிலாக கொண்டு எழுந்தருளி இருப்பான். இந்த சாஸ்வதமான வார்த்தையை குருநாதர் சொல்றார். அப்பர் சொல்றார் இதுக்கு மேற்கோளா, என்பிருத்தி நரம்பு தோல் புக போய் புக பெய்திட்டு என்னை ஒரு உருவமாக்கி இன்பிருத்தி முன்பிருந்த வினை திருத்திட்டு என் உள்ளம் கோயிலாக்கி அன்பிருத்தி அடியனை கூழ் அடியேனை கூழ் ஆட்கொண்டு அருள் செய்த ஆரூர்தம் ஆரூரர் தம் முன்பிருக்கும் விதியின்றி முயல்விட்டு காக்கை பின் போனாரேங்கிறார். இன்னொரு பாட்டு இருக்கு, அற்புதமான அப்பர் பாட்டு. என் மனமே ஒன்றி புக்கணன் போந்த சுவடு இல்லையம்பார். கல்மனவீர் கடியும் கருத்தே சொல்லி காண்பது என்னை நல்மணவர் நவில் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் பொன்மலையில் வெள்ளிக்குன்று அதுபோல பொலிந்திலங்கி என் மனமே ஒன்றி புக்கணன் போந்த சுவடு இல்லைங்கிறார். சுந்தர சொல்றார், நொந்தா ஒன் சுடரே நுணையே நினைந்து இருந்தேன் வந்தாய் போய் அறியாய் மனமே புகுந்தின்ற சிந்தாய் எந்தை பிரான் திரு மேற்றடி உரையும் எந்தாய் உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனேங்கிறார். பல இதுக்கு திருமூலர் திருமங்கையாழ்வார் திருமங்கையாழ்வார் அற்புதமாக பாட்டிருக்கு. வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த பின்ன எந்தாய் போயறியா இதுவே அமையாதோ கொந்தார் பைம்புழல் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா உன்னை என்று மறவாமை பெற்றனர். திருமூலர் சொல்றார், உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பாலையும் வள்ளல் பிரானார் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கேங்கிறார். அடுத்தது வெய்ய சைய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாள். இது ஏற்கனவே நம்ம கள்ளமுள்ள திருப்பூரில் படிச்சிட்டோம். இதுக்கு பலவிதமான பாசிபிலிட்டிஸ்லாம் பார்த்து பொருளுக்கு பார்த்தாச்சு. கையர்ங்கர், கையர்னா கீழ் மக்கள், கள்ளர், வஞ்சகர், மூடர், விலைமாதர், வஞ்ச உள்ளம் படைத்தவர், பொருள் படைத்தவரோடு இமையாக பேசி அவருக்கே உரியவர் போல் நடித்து பொருளை பறித்து பின் துரத்தி விட்டுருவாங்க. தொய்யும் ஐய இடையாலும், தொய்தல் தான் இழைத்தல், சோர்வடைதல், தூளுதல், வளைதல், துவண்டு இழைத்து உள்ளதோ இல்லையோ என்று ஐயப்படும்படியாக உள்ள விலைமாதர் இடையாடைகள் காமூர் மயங்கி போவாங்க. துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொல்லும் கள்ள வெளி, காதளவு ஓடிய கண்களை சொல்றார். மீனை போன்று உள்ள கண்கள் காதளவு ஓடி மானை போல மருண்டு பிறண்டு பிறண்டு நோக்குமா. வெள்ளைக்கொடி போன்றுள்ள காது அப்படின்னு காமூர் சொல்லுவாங்க. ஆனால் அது வெள்ளைக்கொடியில் இருக்கலாம், பட்டினத்தடியுடைய இதெல்லாம் பார்த்துருக்கோம். அடுத்தது மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கும் நல்ல குழல், செம்மையாக அமைந்து மை போன்று கருநிறம் கொண்டதும் செம்மை வாய்ந்த காட்டு மல்லிகை முல்லை மலர் நிறைந்துள்ள நல்ல கூந்தல் காமூரை மயக்கும்.
அடுத்தது மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனும். இப்படி அழகால் மயக்கும் விலைமாதர் பால் காம இச்சை கொள்வோர் இருக்கலாம். அந்த இச்சையை அவர்கள் பால் தனித்துக் கொள்ள வேண்டுமாயின் கைவசம் பொருள் இருக்கணும். பெறுகின்ற பொருளுக்கு தக்கவாறு இன்பத்தை அவங்க வழங்குவாங்க. பொருள் இல்லையானால் எள்ளி நகையாடுவார்கள், துரத்துவார்கள். இதைத்தான் திருப்பூர் சொல்றார். அமுதமூறு சொல்லாகிய தோகையர் பொருளாரை என்னானே உன்னானே என் அருகு வீடு இதுதான் இது அதில் வாரும் என் உரைகூறும் அசடு மாதர் குவாது சொல் கேடிகள் தெருவின் மீது குலாவி உலாவிகள் அவர்கள் மாயப்படாமல் கெடாமல் என் அருள்தாராயினார். இப்படி பல அற்புதம் இருந்த இந்த பாடலில் என்ன கருத்துனா, வெள்ளிகரத்தமர்ந்த முருகா இலைமாதர் சொல்லில் மகிழாமல் உனது அருட்பாடலில் மகிழ்ந்து உய்ய அடியேனுக்கு அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் வெள்ளிகரத்தமர்ந்த பெருமான் திருப்பாத்திலும் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சலம்.